Hi friends, welcome to Kumari R S family. இப்போ நம்மளுடைய வீட்டை பார்க்கலாம். இதுதான் எங்களுடைய வீடு. எங்கள் வீடு வந்து ரெண்டு மாடி வீடு. அதாவது மேலே வந்து நாலு வீடு இருக்குது, கீழே எங்களுடைய வீடு க்ரீன் கலர் பெயிண்ட் அடித்தது தான் நாங்கள் இருக்கிறோம். மேலே வந்து நாலு வீட்டில் மூணு வீடு வந்து ரெண்ட்டுக்கு விட்டுருக்கோம். ஒரு வீடு இருக்குது, அந்த வீடை ஒத்திக்கு விட்டுறலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். சரி, அதுக்கு வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு தான். இதுதான் எங்களுடைய வீடு. அதாவது ப்ளூ கலர் கேட் போட்டிருக்கா, அதுதான் எங்களுடைய பாதை. அடுத்து வந்து அப்படியே நம்ம பார்த்தோன்னா எங்களுக்கு ரோட்டுக்கு இந்த சைடு வந்து இருக்கிறது மணக்குடி ரோடு. அதாவது இப்படி போனால் கன்னியாகுமரி போயிடலாம், இப்படி போகிறது நாகர்கோவில். இது வந்து நாகர்கோவிலுக்கு போகிற ரோடு அது. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். இதில் வந்து இது வந்து கார் பார்க்கிங். அதாவது கார் வந்து இது எங்கள் கார் விடுறதுக்காக மட்டும்தான் இடம் இருக்குது. மாதிரி மற்றபடி நம்மளுக்கு ரெண்ட்டுக்கு விட்ருக்கவங்களுக்கு பைக் எல்லாமே அதில் நிற்கும். அதெல்லாம் அதில் இடம் இருக்குது. நம்ம அப்படியே நம்ம மேலே போயிடலாம். மேலே போகிறதுல முதல் ஸ்டெப்பில் மொதல் வீடு ஒரு பெரிய வீடு ஒன்று இருக்குது. நம்ம இப்போ அதை தான் போய் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் வந்து போட்டிருந்தேன் வீடு வந்து அது எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆனாலும் அதில் டீட்டெயிலாக எல்லாமே சொல்லியிருக்க மாட்டேன். அதுக்காக தான் சரி இப்போ நீங்கள் அதை பார்க்கலாம். இந்த பக்கம் ஒரு வீடு இருக்குது, அது வந்து சின்ன வீடு. இந்த பக்கம் இருக்கிற வீடு வந்து கொஞ்சம் பெரிய வீடு. இதுதான் வீடு. வீட்டு டோர் வந்து இதுதான். கொஞ்சம் ரொம்ப தூசியாக இருக்குது, ஏன்னா இங்கே வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால அப்படி இருக்குது. ஆள் கால் பண்ணி அது கொஞ்சம் பெயிண்ட் அடிச்சிருந்து அதோடு அப்படியே கிடக்கு. வெளியில் வந்து ப்ளக் போர்டு வச்சுருக்கோம். அடுத்து வந்து சுவிட்சு எல்லாமே இருக்குது. வெளியில் உள்ள லைட்டு அதுக்கெல்லாம் எல்லாமே அந்த இது இருக்குது. நம்ம அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். எல்லோரும் வாங்க எங்கள் வீட்டுக்கெலாம். அதாவது இதுதான் நாங்கள் ரெண்ட்டுக்கு விட்டிருந்த வீடு. இப்போ வந்து ஒத்திக்கு விட்டுருக்கோம். நம்ம என்ட்ரன்ஸ் வாசல்லேருந்து வந்த உடனே இதில் ஒரு சுவிட்ச் போர்டு இருக்குது. இதில் நம்ம அதாவது சுவிட்சு சார்ஜர் வைக்கிற மாதிரி, அதாவது ப்ளக்கும் ஒன்று உண்டு, ப்ளக் பாயிண்ட்டும். அடுத்து அதில் வந்து நம்ம ஹாலிங் பெல் இருக்குது. மறுபடியும் சுற்றி லைட்டு மாதிரி ஹோம் தேட்ரு எல்லாமே நம்ம டிவி வச்சா சவுண்டாக நம்மளாம் இருக்கிறதுக்கு எல்லாமே இருக்குது. மறுபடியும் அந்த பக்கம் வந்து கிச்சன் வாசல் ஓப்பனாக இருக்குது பார்த்திங்களா. அது இது வந்து ஒரு பெட்ரூம். நம்ம இப்போ அந்த பெட்ரூமை போய் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். இந்த ஹாலில் இதில் ஒரு சுவிட்ச் போர்டு இருக்குது. இதில் வந்து டிவி மாட்டிக்கிடலாம் நம்ம. பின்ன நாங்கள் ஹாலில் வந்து ஷோகேஸ் அப்படி எதுவுமே கொடுக்கல. ஏன்னா இப்போ உள்ளவங்க எல்லாருமே கொஞ்சம் வித்தியாசமாக சிலவங்க வச்சுருக்காங்க, கொண்டு வந்து அதை அப்படியே வச்சிடுறாங்க. அதனால் இது ஒரு ரூம் இருக்குது. இந்த ரூம் வந்து ஒரு ஜன்னல் தான் இதில் இருக்குது. மேலே வந்து லாஃப்ட் இருக்குது. மறுபடியும் வந்து ரோஸ் கலர் பெயிண்ட் வந்து அடிச்சிருக்கோம். மறுபடியும் மேலே லாஃப்ட் இருக்கா. இந்த சைடில் நம்ம கட்டில் போட்டால் நம்ம படுத்துக்கிட்டே சுவிட்ச் ஆஃப் பண்ணுற மாதிரி அது ஒன்று இருக்குது. அடுத்து வந்து ஏசி வைக்கிற மாதிரி எல்லாமே லைன் வச்சு விட்ருக்கோம். அடுத்து வந்து இதில் வந்து இந்தா இருக்குது நம்மளுடைய ஷெ செல்ஃப் வந்து அதில் இருக்குது. அதுக்கு பிறகு இது வந்து கல் வந்து போட்டிருக்கோம் சுற்றி, அதாவது கிரானைட் போட்டு அப்புறம் சுற்றி ஒரு பார்டர் நாங்கள் பிளாக்காக நாங்கள் போட்டு விட்ருக்கோமா, அது கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னனால வெறும் ப்ளைனாக இருக்கிறத விட இது போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அதை போட்டு விட்ருக்கோம். அடுத்து ரெண்டு பெட்ரூக்கும் பெட்ரூமுக்குமே போகிறதுக்கு முன்னாடி நம்ம இது இது வந்து கிச்சன் வாசல், அதாவது கிச்சனுக்கும் போகலாம் பெட்ரூமுக்கும் போகலாம். அதுக்கு ஒவ்வொரு கல் போட்டிருக்கோம். அதாவது இதுவும் கிரானைட்டு தான், பிளாக் கலரில் அது போட்டிருக்கோம். இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமில் வந்து ரெண்டு ஜன்னல் இருக்குது. ஒன்று மூணு பாலி ஜன்னல், ஒன்று ரெண்டு பாலி ஜன்னல். இதையும் சுவிட்சு போட்டிருக்கு. கீழேயும் ஒரு சுவிட்சு உண்டு, அதை வந்து நான் காமிக்கலை, மறந்துட்டேன். அடுத்து மேலே ரெண்டு ஜன்னல் இருக்குது. அந்த ஜன்னல் நம்ம திறந்து பார்க்கலாம். இதை திறந்தா நம்மளுடைய ரோடு வந்து இருக்குது தெரியுமா, அது தெரியும். அந்த இருக்கா நம்ம ரோடோட வியூ எல்லாமே நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி இருக்கும். வே வெளியில் வந்து சேர் போட்டு நம்ம இருக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த சைடு நம்ம திறந்தா பின்னாடி உள்ளது இது எல்லாமே தெரியும். பின்னாடி சர்வீஸ் ஒன்று இருக்குது. அடுத்து வந்து வீடுகள் இருக்குது, நல்ல மரங்கள் அதெல்லாம் இருக்கும். இதே நம்ம பார்க்கலாம். ரோடு இது இந்த சைடையும் பார்த்துக்கிடலாம். அதுக்கு பிறகு நம்ம வந்து அப்படியே முன்னாடி நம்ம நம்ம ஹாலுக்கு போகிற இடத்த நம்ம பார்த்துடலாம். இது வந்து ரோஸ் கலர் பெயிண்ட். இது இவ்வளோ இடம் வந்து இதில் ஃப்ரீயாக இதாக இருக்கும். அடுத்து இது வந்து ஒரு பாத்ரூம். அதாவது ரெண்டு பெட்ரூமுக்குமே இடையில தான் வச்சுருக்கு. அதாவது ஹாலுக்கு அந்த இது இடையில அதில் தான் வச்சுருக்கு பாத்ரூம். பாத்ரூமுக்கு ரோஸ் கலரில் நாங்கள் போட்டிருக்கோம் அந்த டோர் வந்து. இதுதான் பாத்ரூம். இது இது வந்து மேலே ஷவர்லாம் வச்சுருக்கு. ஹீட்ரு வைக்கணுன்னா வச்சுக்கலாம். ரெண்டு பைப்பு இருக்குது. அடுத்து அதுக்கு ஒரு சோப் டப்பா வைக்கிறதுக்கு அந்த ஒரு பிளாஸ்டிக் அந்த இதெல்லாம் வச்சுருக்கு. அப்புறம் நம்ம இருக்கிறவங்க நம்ம கழுவி வரைக்கும் நம்ம எடுக்கணும். இவங்க வந்து வீடு காலி பண்ணி போகச்சுல அது வந்து பெயிண்டர் வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு பெயிண்டர், ஒழுங்காகவே அடிக்காமல் எல்லாமே அப்படியே வச்சுட்டு போயிட்டாங்க. இதுதான் நம்மளுடைய கிச்சன். கிச்சனில் இது வந்து பின் வாசல். நம்ம இதை மொதல் திறந்துடலாம். இது வந்து கிச்சனில் ஒரு ஜன்னல் வந்து இதில் இருக்குது. இந்த கிச்சன் கதவை திறந்த உடனே காற்று அப்படி வரும். உண்மையிலே நீங்கள் வந்து இதில் இந்த கிச்சனில் இதில் டைனிங் டேபிள்லாம் போட்டாலோ இல்லைன்னா நம்ம அதில் இதில் வெளியில் வந்து செத்த நேரம் இருக்கன்னா அப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா காற்று வரும் சிலு சிலுன்னு. க்ரீன் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்காங்களா, இது வர இவங்களுக்கு, அதுக்கு அங்கே அடுத்த வீட்டுக்காரவங்களுக்கு நாங்கள் மறைச்சி வச்சு கெட்டலை, இப்படி தான் வச்சு வச்சுருக்கிறது. அதுக்கு பிறகு இந்த பக்கம் வந்து பின்னாடி உள்ளது சீட்டு எல்லாமே போட்டிருக்கு. பின்னாடி அது இது சீட்டு போட்டிருக்கிறது வந்து நம்ம இடம், அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் பின்னாடி. இந்த இடம் வந்து பார்க்க நல்லா மரங்கள்லாம் இருக்கும்போது பார்க்க சூப்பராக இருக்கும். இது நம்மளுடைய மரம் தான்.
இது நம்மளுடைய அங்கே வாழை எல்லாமே நிற்காது. நம்ம தென்னை மரம், நம்மளுடைய அதாவது முருங்கை மரம் நிற்கிது, மறுபடி சப்போட்டா மரம், எல்லா மரமுமே அதில் நிற்கிது, அது தெரியும். இது இவ்வளோ தான். அந்த சீட்டு போட்டிருக்கிறது வந்து நம்மளுடைய கிச்சன் இருக்குதுல்ல அந்த ஏரியா கிச்சன். மறுபடியும் நம்மளுடைய கா பைக்லாம் ஓடுறதுக்கு அந்த பார்க்கிங் ஏரியா அது. அடுத்து இதில் வந்து ஒரு சுவிட்ச் போர்டு இருக்குது. இது வந்து எதுக்கு அப்படின்னா வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு. இதில் வச்சு அதில் கீழே வந்து பைப் போட்டு விட்ருக்கோமா, அதில் நம்ம போட்டுடலாம். அப்படி வச்சுருக்கு. மறுபடியும் இடங்கள்லாம் தூசியாக தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் கழுவ வேண்டியதெல்லாம் இருக்குது. அடுத்து நம்ம அப்படியே கிச்சன் பார்த்துடலாம். கிச்சனில் இதில் வந்து இது வந்து நம்ம கிரானைட் தான் போட்டிருக்கு, பிளாக் கிரானைட். இது வந்து எல் ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா? இது எல் ஷேப். இதில் வந்து மூணு செல்ஃப் இருக்குது. மறுபடியும் கீழே ஒன்று, நாலுன்னா கணக்குக்கு வந்துடும். மறுபடியும் இதை அப்படியே சுற்றி இதுலையும் அந்தளவு வச்சு வச்சுருக்கு. அடுத்து இதில் வந்து ஒரு அஞ்சு செல்ஃப் இருக்குது. இதில் வந்து நம்மளுடைய மசாலா பொருட்கள் எல்லாமே வச்சுக்கிடலாம். இதில் வந்து நம்மளுடைய பாத்திரங்கள் எல்லாமே வச்சுக்கிடலாம். மறுபடியும் இதில் ஒரு போர்டு இருக்குது. இதில் வந்து நம்மளுடைய மிக்சி, கிரைண்டர் இல்லைன்னா கரண்ட் அடுப்பு அப்படி ஏதாவது நம்ம வைக்கணுன்னா இந்த போர்டில் வச்சுக்கிடலாம். ஏன்னா ரெண்டு ப்ளக் தான் கொடுத்து வச்சு வச்சுருக்கு. ஏன்னா சிலவங்க ஃபில்ட்ரு இதில் மாட்டுவாங்க. ஃபில்ட்ருக்கு வந்து லைன் நாங்கள் மேலேயும் கொடுத்துருக்கோம். இது வந்து நம்ம மோட்ரு சுவிட்சு. இதுதான் மோட்ரு சுவிட்சு. வீட்டுக்குள்ளேருந்தே போட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம் நிறைஞ்ச உடனே. அடுத்து வந்து மிக்சி கிரைண்டர் வைக்கிற மாதிரி அதுக்கு நாங்கள் லைன் கொடுத்து வச்சு வச்சுருக்குறோம். மறுபடியும் மேலே இருக்குது. இது வந்து ஃபில்ட்ருக்காக அந்த மேலே இருக்கிற சுவிட்சு வந்து நாங்கள் ரெடி வச்சோம். ஆனால் பெரும்பாலும் இந்த சுவிட்சில் யாருமே ரொம்ப வைக்காமல் அவங்க வந்து கீழேயே இதில் இருந்தே லைனை கொடுத்துட்றாங்க, இந்த அந்த ப்ளக்கில் இருந்து. அடுத்து வந்து எல் ஷேப்பில் இருக்கும். இதில் வந்து சிங்கெலாம் ரொம்ப இதாக இருக்குது. ஏன்னா எல்லாத்தையுமே கழுவணும். இது எல்லாமே இந்த வீட்டில் வாடகைக்கு இருந்துட்டு அவங்க போச்சுல பெயிண்டர் வந்து அடிச்சுக்கிட்டு அவங்க அப்படியே போட்டிருக்காங்க. ரொம்ப மோசமாக பெயிண்ட் அடிச்சிருந்தாங்க. அப்புறம் நாங்கள் சத்தம் போட்டு இப்போ நாங்கள் கொஞ்சம் பெயிண்ட் அடித்து அதை விட்டுருக்கோம். ஏன்னா இதெல்லாம் நான் க்ளீன் பண்ணலை. க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு ஆள் கிடைக்கல, எனக்கு டைம் இல்லை. க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வச்சு க்ளீன் பண்ணணுன்ட்டு இருக்கேன். அதை க்ளீன் பண்ணி எடுக்கணும். ஏன்னா வீடெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. அந்த அளவுக்கு அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணி அதை எடுத்தால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும், நம்ம ஒரு ஆளுக்கு நம்ம அதை கொடுக்க முடியும். இவ்வளோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுதான் இதில் வந்து நம்மளுடைய ஃப்ரிட்ஜ் வச்சுக்கிடலாம், அதுக்கு உள்ள ஏரியா. இவ்வளோ பார்த்துருப்பீங்க. ரெண்டு பெட்ரூம், ஒரு டாய்லெட், ஒரு கிச்சன், ஒரு பெரிய ஹால், இது இவ்வளோ இருக்குது. நாங்கள் முந்தி வந்து ஐயாயிரரூவா ஆறாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு விடணும் அப்படின்ட்டு இருந்தோம். இப்போ வந்து முந்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு விட்டுருந்தோம். அப்புறம் ஐயாயிரத்தி ஐநூறு, இப்போ வந்து ஆறாயிரம் ரூபாய்க்கு விடணுன்ட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் சரி ரெண்ட்டுக்கு வேண்டாம், நம்ம ஒத்திக்கு விட்டுறலாம் அப்படிங்கிறதுக்காக தான் சரி நம்ம வந்து ஒத்திக்கு நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் போர்டும் போட்டு வச்சு வச்சாச்சு. கொடுத்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு கணக்கு பண்ணி நாங்கள் ஒத்தி கொடுக்கணுன்னு இருக்கோம். இது நம்மளுடைய ஹால். வெளியில் வந்து கொஞ்சம் பால்கனி மாதிரி இருக்குது. அதில் சேர் போட்டு.